நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை கொக்கிரகுளத்தில் உள்ள Ration கடையில் தரமற்ற அரிசி விநியோகம் செய்யப்படுவதால் ஊழியர்களுடன் பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், அங்குள்ள கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமா மாலதி, நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள கொக்கரகுளத்தில் கூட்டுறவுத்துறை சார்பாக நியாய விலைக்கடை என்பது உள்ளது. இந்த நியாய விலைக்கடையில் தினந்தோறும் மிகவும் தரமற்ற அரிசிகள் விநியோகம் செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இன்று மாலையில் கூட அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் நேரடியாக அந்த கடைக்கு சென்று தங்களுக்கு தேவையான இந்த Ration அரிசியை தங்களுடைய வாங்கும் போது அங்குள்ள ஊழியரிடம் இது போன்ற தரமற்ற அரிசியாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். ஆனால் இந்த அரிசி தான் தங்களிடம் உள்ளதாகவும் வேண்டுமானால் நீங்கள் மார்க்கெட்டில் சென்று நான் வேணால் போய் வாங்கி வருகிறேன் என ஒரு அலட்சியமான பதிலை தெரிவித்துள்ளார். ஏனென்றால் இதே போல தொடர்ந்து இந்த பகுதியில் உள்ள பலருக்கும் இது போன்ற ஒரு தரமற்ற அரிசிகளை விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த அரிசியை தங்களால் சாப்பிடக்கூட முடியாது என பொதுமக்கள் தங்களை குற்றம் சாட்டி வருகிறார்கள். இது குறித்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கேட்போம். அம்மா, என்னம்மா எப்படி நீங்க அரிசி வாங்கினீங்க, என்ன சொன்னாங்கம்மா?
அரிசி நல்லா இல்லை, மாற்றி கொடுங்க, வேறு மூடை மாற்றி தாங்க, மார்க்கெட்ல இருந்தால் போய் வாங்கி தர முடியும், இந்த அரிசி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுதாங்க.
இல்ல அரிசி தரம் எப்படிமா இருக்கு?
அரிசி ரொம்ப மோசமாக இருக்குது. மழையில் நனைஞ்சு பூசண முத்து ரொம்ப மோசமாக இருக்குது. அரிசி அதை எதுவுமே யூஸ் பண்ணவே முடியாது, ரொம்ப மோசமாக இருக்குது.
அம்மா சொல்லுங்கம்மா, உங்களுக்கு இப்படி அரிசி வாங்கினீங்களே, எதை மாதிரியான அரிசிகள் கொடுத்தாங்க, எப்படிமா அரிசி?
அரிசி தான் கொடுத்துருக்காங்க, நல்லாவே இல்லை. சோறுலாம் பொங்கி சாப்பிட முடியாது, அப்படி தான் கொடுத்துருக்காங்க.
இல்ல தரமற்ற அரிசிகளை விநியோகம் பண்ணிட்டு வராங்க.
ஆமாம், வாங்கினா வாங்குங்க, வாங்காட்டா கடையில் போய் வாங்கிடுங்கம்மாங்க.
நேரடியாகவே கேட்கலாம். இது போன்ற ஒரு அலட்சியமான பதிலை தான் இங்குள்ள ஊழியர்கள் தெரிவித்துக் கொண்டு உள்ளார்கள். நாம் நேரடியாக அந்த Ration கடைக்கு செல்கிறோம். ஏனென்றால் தொடர்ந்து பொதுமக்களுடைய குற்றச்சாட்டை தொடர்ந்து தான் அங்குள்ள நியாய விலைக்கடைக்கு நாம் சென்று கொண்டு இருக்கிறோம். ஏன்னா நாம் நேரடியாகவே பல பெண்களிடம் நேரடியாக தங்களுடைய அரிசி விநியோகம் என்பது எந்த அளவுக்கு செய்யப்பட்டு உள்ளது என்பது தொடர்பாக நம்ம நேரிலே பார்க்கிறோம். இது போன்ற இந்த கடையின் ஊழியர் இங்குள்ள பெண்களிடம் மிக தகாத வார்த்தையில் பேசி வருவதாகவும் தெரிவித்து வருகிறார்கள். இந்த ஐயா வணக்கம் ஐயா, அரிசி மிகவும் தரமற்ற அரிசி விநியோகம் செய்யப்பட்டு வருவதாக சொல்றாங்க. அப்படி கேட்கவங்ககிட்ட மார்க்கெட்ல போய் நான் வாங்கிட்டு வருவான்னு கேட்கீங்க, இது போன்ற ஒரு இது சொல்லலாமா ஐயா?
அப்படி சார், நாங்கள் ஒன்றும் சொல்லலை, கேட்டிங்களா? சொல்ல பேசுறதுக்கே நேரம் இல்லை. இவ்வளோ இருக்கிற கூட்டத்தில் நான்
அரிசி மிகவும் தரமற்ற அரிசியா இருக்கு. நம்ம நேரடியாகவே இப்ப கள ஆய்வில் இறங்கணும். கிட்டத்தட்ட அந்த பெண் மட்டும் இல்ல, பல பெண்களும் தங்களுடைய அரிசிகளை விநியோகம் செஞ்சுட்டு வராங்க. ஏன்னா நம்மளாம் அரசுல நம்மளோட பொதுமக்களோட இதுலதான் இருக்கோம், சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம். இது போன்ற ஒரு தகாத வார்த்தை பேசுவது பொதுமக்கள் வருத்தம் தெரிவிக்காங்க, அழுது கொண்டு இருக்கிறாங்க. இது குறித்து என்ன சொல்ல போறீங்க?
யாரு சார் அல்றா? நான் யாரு தகாத வார்த்தை எதுவுமே பேசலையே சார்.
இல்ல மார்க்கெட்ல போய் அரிசி வாங்கிட்டு வரவான்னு சொல்றது வார்த்தை நல்லா இல்லையா?
அது உள்ளுக்குள்ள அங்கே உள்ளவங்க தான் யாரோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒன்றும் பேசல. நம்ம பேசுறதுக்கு பார்க்குற நிமிந்து பார்க்க முகத்தை பார்க்க கூட எனக்கு நேரம் கிடையாது. நின்று அப்படியே அள்ளி அள்ளி அவ்வளோ கூட்டத்தை பாருங்க, அவ்வளோ அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஏன் பேச போகிறோம் அப்படி?
இல்ல, இப்ப அரிசிகள் இப்ப எப்படி இருக்கு? இப்ப அந்த மூடைகள் வந்து ஒதுக்கப்பட்டுள்ளதா இல்ல தரமற்ற அரிசி அரசுல இருந்து விநியோகம் செய்யப்படுதா ஐயா?
சார், இப்போ நீங்கள் கொண்டு வந்த அரிசி அவங்க ரிட்டர்ன் மாற்றி கொடுத்தாச்சு, இது தட்டி வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த ஏற்கனவே நல்ல அரிசி இல்லை, அதை ஒதுக்கி ஓரமாக வச்சுட்டோம். இப்போ நல்ல அரிசியை பார்த்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்ப இதே மாதிரி அரிசிகள் வந்துட்டு இருக்கு இப்போ.
அது வர்ற அரிசி தானே சார் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓ, அரசாங்கத்திலிருந்து வருது அரிசி தான் போட்டுக்க முடியும்.
அது இப்படி தான் வருது அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம இருக்கிற மூடை தான் நம்ம எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். வர்ற அரிசியை ஒவ்வொரு மூடை இப்படி இருக்குது, சில மூடைகள் நல்லா இருக்குது. இப்போ நல்ல அரிசி வேணும்னு கேட்காங்க, இப்போ நல்ல அரிசி போட்டாச்சு. இப்போ நீங்கள் சொன்னனால இப்போ அந்த அரிசி மாற்றி கொடுக்கணுங்க, அது மாற்றி வச்சாச்சு. இது சரியில்லை, தூக்கி ஓரமாக வச்சிட்டோம்.
நேரடியாகவே இந்த கள ஆய்வில் நம்ம இறங்கும் போதே அவர் தெரிவித்தது போலவே அரசு சார்பாகவே இது மாதிரியான தரமற்ற அரிசிகள் விநியோகம் செய்யப்படுவதன் காரணமாக தான் நாங்கள் இது போன்ற அரிசிகளை விநியோகம் செய்து வருவதாகவும், மேலும் அரசிலிருந்து வரக்கூடிய அரிசியை தான் நாங்கள் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கிறார். எந்த அளவிற்கு பொதுமக்களை பற்றி எந்தவித ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் ஒரு விளம்பர அரசாக செயல்படுகின்ற இந்த அரசு மிகவும் தரமற்ற அரிசிகளை இங்க பாருங்க, நேரடியாக இன்னும் பலர் தங்களுடைய நேரடியாக இந்த பகுதியில் அந்த அரிசிகளை வைத்துக் கொண்டு தங்களுடைய நியாய விலை கடைகள் முன்பாக நின்று கொண்டு இருக்கிறார்கள். தொடர்ந்து இது போன்ற வந்து ஒரு தரமற்ற அரிசி என்பது இன்னும் விநியோகம் செய்யப்பட்டு தான் வருகிறது. இந்த அரிசியை உடனடியாக இந்த அரிசியை இது போன்ற அரிசிகள் வந்து பொதுமக்களால் உணவு கொள்ள முடியுமா என்பதுதான். ஏன்னா இது மாதிரி சாப்பிட முடியாத சூழ்நிலையாக இந்த தரமற்ற அரிசியாக இருக்கிறது. இந்த அரிசியை உடனடியாக பொதுமக்கள் மத்தியில் விநியோகம் செய்யப்பட்டு வருவது நம் நேரடியாகவே நம்ம கள ஆய்வில் இறங்கியுள்ளோம். இந்த கள ஆய்வின் மூலம் இது போன்ற வந்து தரமற்ற அரிசி விநியோகம் செய்யப்படுவது வந்து தெரிய வந்துள்ளது. குறிப்பாக மக்கள் மீது நம்பிக்கை கொண்டு உண்மையிலேயே அவர்களுக்கு நல்ல அரிசிகளை விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்களோட கோரிக்கையாக உள்ளது. மாலதி.
செல்வராஜ், தங்களுடைய விரிவான நேரலை விவரங்களுக்கு நன்றி.